மேல காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல.
ஐயோ காத்து ரைட்.
அதுவும் நிறைய ட்ரெஸ், நிறைய திங்ஸ் எல்லாம் வந்திருக்கு, பொம்மைங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கோல்டும் வந்திருக்கு பாப்பா. ஸ்டாரோ என் நெஞ்சில யாரோ நீ இல்லாத. என்ன முட்டை? கோழி முட்டை. என்ன கோழி? போயா.
நான் லலிதா, என்ன பண்ணுகிற?
என்னப்பா? இந்த குழந்தை பெத்துட்டாலே வீட்டுல இல்ல என்ன வேலை அதிகமா இருக்கோ இல்லையோ, இந்த பாப்பாங்களுக்கு வந்து ட்ரெஸ் மடிக்கிறாங்க ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஆமா. ஆ
அதை விட மடிச்சு மடிச்சு வைக்கிறது அதோ இந்த மாதிரி வந்து கலைக்கிறது ரொம்ப டென்ஷனா இருக்கும். ஏய் பாப்பா பாப்பா உந்துதான் பாப்பா, இதோ இங்க பாரு, டக்கு டக்குன்னு எடுத்து போடணும். இது எங்கன்னா டக்குன்னு வெளியே போனா இது எடுத்து போகலான்னு இங்க மடிச்சு வைக்கிறேன்.
ஆ.
திடீர்னு எங்கன்னா கடை கிடிக்கு போகணும்னா போடலான்ட்டு இது வந்து வீட்டுல போட்டுக்கலான்ட்டு எடுத்து வச்சுன்னு இருக்கேன்.
ஏய் என்னடி குழந்தை அடிச்சுன்னு இருக்கிற?
இல்ல துணிங்களெல்லாம் இவ்வளவு அமக்கலம் பண்ணினுக்கிறா எடுத்து போட்டு. இதுல வேற வந்து ரெண்டு அடி உச்சா வேற போயிட்டா. யார் எது தோச்சு போடுவா?
உன்னா உன்னா அது மேல போவாத, அங்க பேரா பேரா அதுவே பெரிய விஷயம்.
அங்கதான் போ வந்தா நான் எல்லாத்தையும் இப்படி நவுத்திட்டேன். அதெல்லாம் உஷ் உஷ், உஷ். ஏய் ஏய்
1 2 3. ஐயா
போட்டா உனக்கு போட்டாவா? போட்டுக்கவா போட்டுக்கவா.
நானா நானா என்னது நானா? லிப்டிக்கா?
ஆமா, இது அது பேர் என்னது?
ஏய்
பாபி டால் லிப்டிக். அது
நானா பாபி டால் லிப்டிக்கா ஊண்டி லிப்டிக்கா? அது
பாபி டால் எப்படி லிப்டிக் வைக்கும்? இங்க பாரு எப்படி வைக்கும். இந்த இங்க
எங்க காட்டு நானா, நீ வையே.
நீ எப்படி வைக்கணும்?
பாருங்க லிப்டிக் வைக்கிறாளாம். ஐயோ கண்ணில், ஐயோ கண்ணை குத்திக்க போறா.
கண்ணுல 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 இவ்வளோ ட்ரெஸ் இருக்கு. 2 வயசுல பாருங்க ஸ்ரீவாணி பாப்பாக்கு எவ்வளவு ட்ரெஸ். இது மட்டும் இல்லை, இன்னும் பீரோலயும் இருக்கு. வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை. அதான் நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன், எங்கன்னா மர பீரோ வந்து நல்லா செய்யறவங்களா இருந்தா அவங்க கிட்ட ஆர்டர் கொடுக்கலான்னு இருக்கேன்.
ம் அப்படியா?
ஆமா, ஸ்ரீவாணி பாப்பா ட்ரெஸ் வைக்கிறதுக்குப்பா.
என்னத்துக்கு இப்போ இதெல்லாம் எங்க எடுத்து வைக்க போற?
என்னத்துக்குன்னா அதுதான் தெரியலையே. இப்ப இதெல்லாம் எடுத்து அப்படியே நம்ம பீரோல எடுத்து வச்சுட்டு ஒரு 2 வாரத்துல வந்து ஸ்ரீவாணிக்கு ஒரு பீரோ, ஒண்ணு மர பீரோனா அப்படி இல்லைன்னா இரும்பு பீரோனா வாங்கலாம்னு இருக்கேன்.
அப்படியா? இப்போ புது ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சிரு.
ஆமா, நான் இது ஒண்டி இல்ல, நேத்து பர்த்டே வந்துச்சுல ஸ்ரீவாணி பாப்பாக்கு, அதனால அதுல வேற நிறைய ட்ரெஸ் வந்திருக்கு. எப்படியும் அதே ஒரு 5-6 ட்ரெஸ் இருக்கும். இப்ப அதையும் எடுத்து வைக்கணும்ல. நான் என்னமோ சொல்லுவாங்களாம் பழமொழி, குழந்தைங்கள ட்ரெஸ் நிறைய வந்து குழந்தைங்களுக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ ட்ரெஸ் நிறைய வருது அவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து வளர வளர நிறைய வருது. ஆனா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு உண்மை அதெல்லாம். ஏன்னா இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து நார்மலா நம்ம வீட்டில் எடுத்தது, நாங்கள் எடுத்தது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிஃப்ட்டு தான். இது வந்து நம்ம ஜெயந்தி அக்கா வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் இது இந்த செட்டெல்லாம் வந்து நம்ம ஜெயந்தி அக்கா வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் இது ஸ்ரீவாணிக்கு வந்து அவங்க சித்தி வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து அவங்க அத்தை வாங்கி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் இது வந்து நம்ம வாங்கினோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து பர்த்டேக்கு வந்தது, 1 வயசு பர்த்டேக்கு கிஃப்ட் வந்தது. இதெல்லாம் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ஒரு வயசு பர்த்டே.
அது இன்னும் போடல. அங்கே பாருங்க, ஸ்டிக்கர் கூட ஒன்றும் பிரிக்கலைங்க.
இது ஆனால் புதுசு, இது அப்படியே இருக்கு. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ஒரு வயசுல வாங்கி கொடுத்தது பர்த்டேக்கு.
ஸ்டிக்கர் கூட ஒன்றும் பிரிக்கலைங்க.
இது ரெண்டாவது வருஷமும் வந்துச்சு. ஆனால் இந்த ஸ்டிக்கரை ஒன்றும் நம்ம பிரிக்கல, ஏன்னா பத்தலை பாப்பாக்கு, அதனால அப்படியே எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் இந்த ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா லேட்டஸ்ட்டாக வந்து நம்ம கல்பனாக்கா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது இந்த ட்ரெஸ்ஸு. முக்கியமாக இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து அவங்க ரூபணமா இது வந்து அவர் கிறிஸ்மஸ்க்கு எடுத்து கொடுத்தது. ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ்க்கு ஸ்ரீவாணி பிறந்து ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ்க்கு எடுத்து கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கும் எடுத்து கொடுத்தாங்க ட்ரெஸ்ஸு. அது இருக்கு. அவரது இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு 3 மாசத்துல அவங்க ஆயா எடுத்து கொடுத்தது. அவங்க சின்ன ஆயா, அவங்க சின்ன ஆயானா வந்து சித்தி, அப்பாவுக்கு தங்கச்சி எடுத்து கொடுத்தது இந்த ட்ரெஸ் எல்லாம். இது வந்து அவங்க கோயம்புத்தூர்ல இருக்காங்க அவங்க அத்தை, ஸ்ரீவாணி அவங்க அத்தை, அவங்க எடுத்து கொடுத்தாங்க. இதுக்கு பாவாடை இங்கே எங்கன்னா தான் இருக்கும், பார்க்கணும், தேடி பார்க்கணும். அந்த மாதிரி ஒருத்தவங்களே எடுத்து கொடுத்துதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு அவங்க சித்தப்பா எடுத்து கொடுத்தது. இது வந்து அவங்க சித்தப்பானா வந்து அப்பாவோட தம்பி பையன், அவங்க எடுத்து கொடுத்தது. ஸ்ரீவாணிக்கு அவங்க சித்தப்பா அவங்க எடுத்து கொடுத்தாங்க அந்த ட்ரெஸ்ஸு. நிறைய நம்ம வீட்டில் எடுக்கலனா கூட சரி, நிறைய வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு கிஃப்ட்டுங்க தான் நிறைய வாங்கி. தாத்தா தாத்தா இது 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 இந்த இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு வந்து கிஃப்ட் வந்த ட்ரெஸ் தான்.
நிறையா வந்தது இந்த பாரு.
இது வந்து நம்ம கடைக்கு வந்து இது இந்த வீல் சிப்ஸு அந்த மாதிரிலாம் போடுவாங்க அண்ணன், வீல் சிப்ஸு, போட்டி, வெங்காயம் சிப்ஸ் அதெல்லாம் அவங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ் இது. இதெல்லாம் ஒரு வயசு பர்த்டேக்கு வந்தது பாப்பாவுக்கு. இந்த ட்ரெஸ்ஸு தான் ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம்.
அதுதான் ரொம்ப நாளாக போட்டுன்னு வந்தா ஸ்ரீவாணி.
நம்ம ரூபன் அண்ணா வாங்கி கொடுத்தது, ரூபன் அண்ணா வந்து கிறிஸ்மஸ்க்கு வாங்கி கொடுத்த மாதிரி ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு மரியம்மா அவங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ்ஸு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ்ஸு தான் மரியம்மா. இது அப்புறம் தண்ணி குடிக்கிற பாட்டில். இது வந்து ரெண்டாவது கிறிஸ்மஸ்க்கு ரூபன் அண்ணா எடுத்து கொடுத்தது. ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ்க்கு வந்து இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்கன்னா ரெண்டாவது கிறிஸ்மஸ்க்கு வந்து இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. இதை நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த கலர் சூப்பராக இருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரெக்ஸோனா கலர்னு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த ட்ரெஸ்ஸு கூட இதுல வந்து பாப்பாக்கு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ செம ட்ரெண்டிங்ல போச்சு இந்த ட்ரெஸ் எல்லாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலைவாணின்னு ஒரு அக்கா, அவங்க ஃபாரின், அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இது பாப்பா பார்க்கறது. அப்புறம் வந்து இந்த ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், டாய்லெட் வீடியோ போட்டிருப்போம், மாமாவுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க எடுத்து கொடுத்தது தான் இந்த ட்ரெஸ். இது நிறைய இந்த ட்ரெஸ் எல்லாம் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ் இதெல்லாம். நிறைய இது இந்த மாதிரிலாம் வந்து நம்மளே எடுத்து வீட்டை இதெல்லாம் இப்போ பத்தவே இல்லை அவளுக்கு இந்த ட்ரெஸ். அப்புறம் இதோ இங்க பாருங்க, இந்த பேண்ட் பாருங்க, இது வந்து குழந்தையில போட்டதுங்க அவளுக்கு, பிறந்தப்ப போட்டது.
அதோட போடவே இல்லை அது.
கண்டிப்பா இதை போடுறதுக்கு இன்னொரு ஆளும் வரணும்னு வேண்டிக்கங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ் இதெல்லாம் வந்து நம்ம நார்மலா இதெல்லாம் பாவாடை தான் ஸ்கர்ட்டு
இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கே இந்த மாதிரி பாவாடை தாங்க ஸ்ரீவாணிக்கு.
இந்த மாதிரி பாவாடை தான் நிறைய எடுத்துருக்கேன். நிறைய எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி பாவாடை தான். அழகி எல்லாம் இல்ல டான் டான் டான், அடக்கி பண்ண திஷ்டம் இல்ல, அடடா பூவின் மாநாடு ஓ
அவ அந்த மாதிரி நடந்து போனாலே செம்மையா இருக்கும்.
அப்படி இல்லை, இப்படி ஒரு சுத்த சுத்துறாளா, அப்ப என்ன ஆகுது, இந்த பாவாடை இந்த மாதிரி ஆயிடுது. அவ சுத்துறப்ப இந்த மாதிரி ஆயிடுது. இந்த பாவாடை ஃபுல்லா சூப்பரா இந்த மாதிரி ஆயிடுது ஸ்ரீவாணி பாப்பா சுத்துறப்ப. அதுக்கோசரமே இந்த மாதிரி பாவாடை எடுத்தோம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பாப்பாக்கு ஸ்ரீவாணி பாப்பா இது பர்த்டே வரப்ப கூட இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்க தான் வந்திருக்கு. அதுவும் யார் எடுத்தாங்க நான் நாளைக்கு சொல்றேன் உங்களுக்கு. இது கூட இந்த ட்ரெஸ் கூட பாத்தீங்கன்னா மரியம்மா எடுத்து கொடுத்தது தான் கிறிஸ்மஸ்க்கு. இதுக்கு வந்து ஒயிட் கலர் இருக்கும். ஏன்னா கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ் மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க. இது இதெல்லாம் பத்தவே இல்லை.
அதுக்கு மேல வந்து ஒயிட்டு
அது இல்லை, அது இல்லை, இதோ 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 கிறிஸ்மஸ்க்கு எடுத்து கொடுத்தது.
ஆ அது இருக்கு.
இதுவும் வந்து போட்டு நல்லா கொஞ்சம் தீத்தாச்சு, பத்தலை. அது நான் என்ன பண்ணேன், இது பத்தலைன்ட்டு அதே வேலையா போயிட்டு. ஏன்னா இதெல்லாம் சென்டிமெண்டான ட்ரெஸ். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு வந்து அனுப்பிச்சது வந்து அவங்க தான். அதனால என்ன பண்ணேன், நான் இதுக்கு வந்து ஜிப்பம் வச்சேன். ஆனா இப்போ அவங்க பார்த்து, பாப்பா நான் அப்படியே தானே வாங்கி கொடுத்தேன், கழுத்தே பத்தலமான்னு. ஐயோ நான் குழந்தைக்கு ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தேன் பாப்பா நாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இது ஜிப்பும் வச்சேன். இங்க பாருங்க, இதுக்கு போய் அதுக்கு அதே வழியா அரக்கோணம் போயிட்டு ஜிப்பு வச்சா ஒரு ஜிப்பு 50 ரூபாய் இருந்துச்சு. பரவாயில்ல, ஒரு டைம் ஓகே ஆகுது. என்னது நானா பல்பா எடுத்துட்டு வந்துக்கிறாங்களா எழுதுறதுக்கு? எழுதுங்க, இங்க எழுதுங்க, இங்க எழுதுங்க, இங்க எழுதுங்க. அம்மா இப்படி நோத்திக்கிறேன், எழுதுங்க.
ஆ நீ எழுது, நீ எழுது.
அப்புறம் இந்த பாவாடை சட்டை பாத்தீங்கன்னா செம ட்ரெண்டிங், நீங்களே பாத்துருப்பீங்க.
காத்து மேல,
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா, பச்சைக்கல்ல நீ பிரியாணி, அச்சுக்கல்ல நீ வரியாடி. எப்படிமா? காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா, பச்சைக்கல்ல நீ பிரியாணி, அச்சுக்கல்ல நீ வரியாணி, கட்டா மேல பைக் ஃபைட்டுமா, போலீஸ் மாமா கிட்ட வராத.
ஐயா காத்து ரைட்ல.
பாட தெரியல இருந்தாலும் பாடுறேன் அந்த மாதிரி.
ஐய் கோல்டன் ஸ்பேரோ பாடு இப்போ கரெக்டா.
கோல்டன் ஸ்டாரோ என் நெஞ்சில யாரோ, நீ இல்லாத லைஃப் ஆனா ரொம்ப சாரோ, மாஸ்கோ மாரோ என் பையன் தான் hero, single duet வேற யாரோ, டைலா டைலா பிபி டும் டும், மாலை மாத்தி போடு ரிங்கு, டைலா டைலா பிபி டும் டும், மாலை மாத்தி போடு ரிங்கு, கோல்டன் ஸ்டாரோ என் நெஞ்சில யாரோ.
மாஸ்கோ சாரோ நீ பையன் தான் hero, single டுயட்டு வேற யாரோ, பிபி டும்மு மாலை மாத்து போடுருங்கு. ஸ்டாரோ இல்லை நானா ஸ்பேரோ.
பா நான் சும்மா பாடுறேன் பா ஸ்ரீவாணி கிட்ட. அது எல்லாத்துக்குமே இப்படி சொன்னேன்.
அங்க
அது வந்து பாத்தீங்கன்னா பாப்பாக்கு பிறந்தப்ப போட்ட ட்ரெஸ் இதெல்லாம் வந்து இது கூட ரொம்ப சென்டிமெண்டானது. ஆனா இது இருங்க, இது முக்கியமான விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் மடிச்சு தைச்சிருந்தேங்க. இதை பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் வந்து பெருசா எடுத்தேன், சைஸ் பெருசா எடுத்தேன்ட்டு அதனால வந்து மடிச்சு தைச்சிருந்தேன். அதனால இப்பதான் பிரிச்சேன். இப்போ இந்த போன வாரத்துல தான் பிரிச்சேன். ஏன்னா கொஞ்சம் பாப்பா வளர்ந்துட்டாங்கன்னு இதை பிரிச்சுட்டேன் நான். இந்த ட்ரெஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு குழந்தையில போட்டது. இந்த க்ளோஸு, கை க்ளோஸு, இதெல்லாம் இந்த கை க்ளோஸ் எல்லாம் குழந்தையில போடுது. பாப்பாவுக்கு குட்டியா பத்துட்டு இருக்கும் போது இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து செம சென்டிமெண்ட். பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவா போட்டு இருந்தது ட்ரெஸ்.
பாருங்க, இதெல்லாம் வந்து ஸ்ரீவாணிம்மா ஆய் துணி.
ஐயோ ஐயோ.
எல்லா துணியும் போயிட்டு கூட. சரி சரி நானா, சரி நானா. இதெல்லாம் வந்து ஸ்ரீவாணிம்மா வந்து ஆய் துணி. இதெல்லாம் வந்து ஞாபகமா எடுத்து வச்சிருக்கோம். இது ஆசைப்பட்டு கேட்டா, ஆனா போடவே இல்லை ஒரு நாள் கூட. அங்க காட்டுங்க, அங்க காட்டுங்க.
எப்படி இருக்கு, எப்படி இருக்கு நானா, எப்படி இருக்கு?
அப்புறம் இது பாத்தீங்கன்னா நாங்க வந்து பாப்பாவுக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வேஷ்டி எடுத்தோம், குட்டி வேஷ்டி.
அது இந்த விநாயகர் சதுர்த்தி கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஆமா, விநாயகர் சதுர்த்திக்கு எடுத்தோம். ஆனா தூங்கிட்டா, தூங்கிட்டதுனால சாமி வந்து கும்பிட்டு, உடம்பு சரியில்லாத இருந்துச்சு.
தூங்கல, உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு குழந்தைக்கு.
அப்போ வந்து கட்டல, அதனால இந்த வருஷம் கட்டலாம் அப்படின்ட்டு விட்டோம். இதெல்லாம் ஷொட்ரு குளிருக்கு போடுது. பாப்பா இந்த ஷொட்டர்லயே இருந்திருப்பா, நீங்க பார்த்துருப்பீங்க ஷர்ட்டுங்கெல்லாம். இதெல்லாம் வந்து குழந்தையில எடுத்தது, பாப்பாக்கு பிறந்தப்ப எடுத்தது இதெல்லாம். இந்த ட்ரெஸ்ஸுங்க கூட இது வந்து இது இது
இதுதான் ஹைலைட்டு. முருகா முருகா.
பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டாங்க, இது இந்த ட்ரெஸ் வந்து சூப்பர் நானா. நிறைய பேர் ரீல்ஸ் போடுறப்ப கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, ஜட்டியே போடல பாப்பாக்குன்ட்டு. ஆனா இது தெரியல, போட்டிருந்தோம், பச்சை கலர் ஜட்டி போட்டிருந்தோம், தெரியல.
ஜட்டி போட்டது
ஆனா இந்த கிறிஸ்மஸ்க்கு பாத்தீங்கன்னா மரியம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், நீங்க பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து மரியம்மா. இப்ப இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்க தான் ஸ்ரீவாணி பாப்பா போட்டுன்னு இருக்காங்க. ஏன்னா மெத்து மெத்துன்னு இருக்குல்ல, அதனால இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டுருக்காங்க. இந்த அதான் போன வருஷம்
போன வருஷம் இங்கே வந்த கிஃப்ட்டுங்க அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. நிறைய ட்ரெஸ் அப்படியே இன்னும் நிறையா இருக்கு, பீரோலெல்லாம் இருக்கு.
இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க அத்தை எடுத்து கொடுத்தது இதெல்லாம். இதுக்கு பனியன் இதுலயே தான் இருக்கும். இப்போ உக்காந்துட்டு இருக்கிறதுனால இருக்க முடியல. என்னன்னா பாப்பா சின்ன குழந்தையா இருக்கிறப்ப இது வாங்கணுங்க இந்த டவுலு. இப்போ அந்த மாதிரி டவுல்லாம் இல்லை, இப்போ இந்த மாதிரி டவுல் தான் ட்ரெண்டிங்காக இருக்குது ஸ்ரீவாணிக்கு. ஆனால் இருந்தாலும் இதை வந்து யூஸ் பண்ணல நாங்கள், அப்படியே அவன் ஞாபகமாக எடுத்து வச்சிருக்கோம். செகண்ட் பாப்பாவுக்கு யூஸ் ஆகும் இதெல்லாம். என்ன ஆமா தானே? நாத்தடிக்குது பாட்டு பண்ணணுமா? வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா. என்ன பாரு, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா.
நீ சொல்லு குப்பைமேடுன்னு.
கொச்சக்கல்ல நீ பிரியாணி, அச்சுக்கல நீ வரியாணி, அச்சுக்கல நீ வரி. யார் அடிக்கிற, யார் அடிக்கிற, யார்? பாட்டு பாடு பாடு. இங்க பாரு, இங்க பாரு, இப்படி போட்டு இப்படி குத்துன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். ஏய் ஏய் இங்க பாரு, இங்க பாரு. இந்த துணிங்க கூட எல்லாம் ஒரு முக்கியமான ட்ரெஸ் இருக்கு. அந்த ட்ரெஸ் நிறைய இருக்கு, இருந்தாலும் அதெல்லாம் எடுத்து போட்டேன். ஸ்ரீவாணி துணி வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வெளியே போட்டேன் நான். ஆனா இந்த பனியன் வந்து எடுத்து வச்சிருக்கேன் நானு.
இது யாருது?
மாமா பனியனு.
எந்துங்க இது?
இதை வந்து எடுத்து வச்சு நேற்று தான் வந்து எல்லாத்தையும் தூக்கி வெளியே எடுத்துட்டு போய் வச்சிருக்கேன். ஏன்னா வந்து பாப்பா துணி வைக்கிறதுக்கு அவரே சொல்லிட்டாரு, என் பொண்ணு துணி வைக்கிறதுக்கு இடம் இல்லை, என் பொண்ணு துணி வைப்பா அந்த பீரோவில், அதாவது சின்ன பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும் நம்ம வீட்டில், அட்டை பாக்ஸ் மாதிரி.
அட்டைப்பெட்டி, அட்டைப்பெட்டி.
அதனால அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு பாப்பா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுத்து வச்சுக்க அப்படின்னு சொன்னார்.
நானா போடு, அப்பா ட்ரெஸ் போடு, அப்படியே போடு, அப்பா ட்ரெஸ் போடு, அங்கே அப்பா பனியன் போடு, அப்பா அது போடு,
இந்த இந்த கைட்டில இது போட்டுன்னா ஆஹா போட மாட்டாங்க.
ஒரே வாட்டி போடு. வந்துட்டாங்க.
ஆனா இது போட்டா 2 வாட்டி போட்டா சொன்ன சொன்ன சொன்னிச்சு. அப்புறம் நான் 2-3 வாட்டி நல்லா துவச்சி கசக்கி வச்சேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல போட்டு, அதனால அதை துவச்சி கசக்கி வச்சிருந்தாலும் இப்ப சொன்ன சொன்னேன்னு இல்லை. சரி என்னைக்கு இருந்தாலும் போடுவான்ட்டு அப்படியே எடுத்து வச்சிருக்கேன் இது. அப்புறம் பாப்பா பிறந்து வளர்ந்து ஒரு 2 வயசு ஆகுது, அது வரைக்கும் அவளோட பீரோ இங்கதான். இதுதான் ஃபர்ஸ்ட் அவ பெரிய பொண்ணு ஆகிற வரைக்கும் கூட இங்க எதனாச்சும் அவளோட திங்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க அத்தை அங்க இருக்கிறதுனால அவங்க அத்தை பாத்துக்குவாங்கன்ட்டு அவங்க அத்தை துணி, அவங்க அத்தை கீழே அந்த துணியெல்லாம் வச்சிருக்கும். இது மத்தவங்களுக்கு எப்படி சென்டிமெண்ட், எனக்கு இது ரொம்ப சென்டிமெண்ட். ஏன்னா மாட்டக்கூடாதுன்ட்டு. அவ பெரிய பொண்ணாயிட்டு அவ இஷ்டம் எப்படி இருந்தாலும் அவளோட திங்ஸ் எதனா ஒண்ணு எனக்கு இங்க இருக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால அதுக்கு கொண்டு இந்த இடம். சரி அவ எப்படி மாட்டிக்கிறாளோ அது நம்மளுக்கு தெரியாது. இல்லை இது கூட அதான் இந்த ஒரு சட்டை ஒண்ணு காமிச்சேன் இல்லைங்களா, எங்க அது இதுலதான் இருக்கும், ஒரு ப்ளூ கலர் இது. இந்த சட்டைக்கு தான் இது இந்த பாவாடை. ஸ்ரீவாணி பாப்பாக்கு வந்து அத்தை அவங்க, எனக்கு வந்து அம்மானும் சொல்லலாம் மதனினும் சொல்லலாம் அவங்க. இந்த ட்ரெஸ் ஸ்ரீவாணி பாப்பாக்கு ஏற்ற மாதிரியே எடுத்து கொடுத்தாங்க. அவங்க இது கூட அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. எங்க அது இந்த இது கூட. ஆனா இது பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இது செட்டு 50 ரூபான்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அவங்களால எடுத்து அனுப்ப முடியல, அதனால அனுப்பல. இது நம்மளே வாங்குது ஸ்ரீவாணிக்கு. ரொம்ப ஆசையா இருந்தது எனக்கு, ரொம்ப ஆசை இது வந்து ஸ்ரீவாணி பாப்பாக்கு போடணுன்ட்டு, முஸ்லீம் கேர்ள் மாரி. அதனால இது போட்டுக்கிறேன். இங்க வா நானா ஸ்ரீவாணி, இங்க வா, இங்க வா. நாங்க அப்படியே சொல்றத செய்வா பாருங்க. இங்க வா நானா, இப்ப நான் அடிச்சிருவானா?
ஐயோ,
என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க மனசுல? ஸ்ரீவாணி என்ன நினைச்சுக்கிறீங்க? நமஸ் படிக்க போறா. இருந்தானா அப்படியே இருந்தானா, அப்படியே இருந்தானா, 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 இப்படி விட்டுருந்தானா?
சலாம் அலைக்கும்.
இரு இரு, இதோ இங்க பாரு, இங்க பாரு, இப்படி சொல்லு அப்பான்னு, இப்படி சொல்லு, நீ சொல்லு.
நானா சொல்லு, இங்க பாரு,
அப்பா பாரு, அப்பா பாரு. சலாம் அலைக்கும். இப்படி கையை எப்படி வச்சுக்கணும்?
இங்க பாரு.
இங்க கையை எப்படி வச்சுக்கணும்? ஏ பாத்திமா, நீ கேளு அம்மாவை. ஏ பாத்திமா, எங்க போற? மசூதி போற. என்ன பண்ண? நமாஸ் பண்ண. என்ன சாப்பிட்டேன்? பிரியாணி சாப்பிட்டேன். என்ன பிரியாணி? முட்டை பிரியாணி. அங்க பாரு, என்ன முட்டை? கோழி முட்டை. என்ன கோழி? போயா.
ஸ்ரீவாணி வந்து தான் போடுவாளா? நான் ஸ்ரீவாணி இங்க பாரு. நல்லா இருக்குதா? நல்லா இருக்கா?
அவளுக்கு பாவாடை, உனக்கு கொண்டைக்கு இது வந்துச்சா?
ஏ அங்க சொம்பு வச்சுட்டு அடிச்சிடுவோம் கொம்முன்னு இருந்து வரா. இப்போ அவ டாக்டர் ஆயிட்டா, MBBS doctor ஆயிட்டா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட ட்ரெஸ் இதுதான் இப்போ எடுத்து மடிச்சு வைக்க போகிறேன். அப்புறம் இது கூட பாருங்க, இது கூட வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து அவங்க ஆயா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. இதுக்கு பேண்ட் இங்கே இங்கே தான் இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும். அது கூட அப்பப்போ வீடியோவில் நிறைய வீடியோவில் போட்டுன்னு இருப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் 1 வயசு பர்த்டேக்கு வந்த ட்ரெஸ் இதெல்லாம். அது மட்டும் இல்லை, 2 வயசு பர்த்டே நாங்கள் கொண்டாடுனதுனால அதுவும் நிறைய ட்ரெஸ்ஸு நிறைய திங்ஸ் எல்லாம் வந்திருக்கு, பொம்மைங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டும் வந்திருக்கு பாப்பாவுக்கு. அதனால அது வந்து அன்பாக்ஸ் வீடியோ வந்து நாளைக்கு போடலான்னு தான். பாப்பா டயர்டாக இருந்ததுனால நாங்கள் எதுவும் பண்ணல. ஏன்னா அவள் நல்லா இருந்தால் தான் எதனா வீடியோ பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், நமக்கு ஒரு ஒரு பொருளையும் எடுத்து காமிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால வந்து இன்னைக்கு பண்ணல, கண்டிப்பாக நாளைக்கு வந்து நிறைய பேர் கேட்டும் இருப்பீங்க கமெண்ட்ஸில், பாப்பாவுக்கு என்னென்ன வந்தது நீங்கள் காட்டவே இல்லை சொல்லுன்னு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கா காட்டுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப கை வலிக்குது. ஸ்ரீவாணி துணியை மடிக்கிறதுக்கு நீங்க யாருன்னா வாங்க, உங்க லட்டு துணியை மடிக்க.
ஆ.
இதை பாருங்க எவ்வளோ துணி பாருங்க, இவ்வளோ துணியை மடிக்கிறதுக்கு வாங்க.
ஐயா ஸ்ரீவாணியே வராடி.
வா வா.
ஐயோ ஸ்ரீவாணியே வந்துட்டா லலிதா மடிக்கிறதுக்கு.
இவ்வளோ துணி மடிக்கிறதுக்கு நீங்களும் வாங்க, உங்க லட்டு துணியை மடிக்கிறதுக்கு. வாங்க.
வாங்க.
Okay bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு. Okay bye.